ஹாய், என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்களா? இந்த புக் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 60 வரை, 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் நமக்கு வந்து பியூட்டி டிப்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து விகடன் பரிசுரம் அப்படின்ற புக்கில். ஸோ இதில் வந்து நான் டெய்லி ஏதாவது என்ன சொல்கிறதுனா அழகு குறிப்பும் இருக்கும், ஆரோக்கியத்துக்கான குறிப்பும் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு அழகு குறிப்பு தான் நான் வந்து பார்த்தேன். நமக்கு வந்து உடம்புல சன்டேன் வந்து கையில், காலில், கழுத்தில் அந்த மாதிரி இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கோம்னா இங்கே வந்து நமக்கு நல்லா ஒயிட்டாக இருக்கும், இங்கே கருப்பாக இருக்கும். சரி, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் டிப் இதில் வந்து நான் பார்த்தேன். பிரியாணிக்கு போடுற கசகசா இருக்கு இல்லையா, அதை வந்து முதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து அதை வந்து பசும்பாலோட இல்லை நம்மக்கிட்ட பேக்கெட் பால் தான் இருக்குன்னா அதையும் போட்டுக்கலாம், இல்லை தயிரும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நமக்கு அந்த பேஸ்ட் மாதிரி கிடைக்கும் இல்லையா, அதை வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சன் டேன், அப்புறம் மரு, தழும்பு இது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கில் போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ரிசல்ட் வந்ததுன்னா உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். பாய்.